அனைவருக்கும் வணக்கம். மரமும் செடியில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய மரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மணம் கமழும் மணம் வீசும் மகிழம்பூ. மலர் என்றாலே மனம்தான். அதிலும் ஒரு சில பூக்கள் அதீத மனம் கொண்டவையாக இருக்கும். அதில் குறிப்பிடத்தக்கது தான் மகிழம்பூ. இந்த மகிழம்பூவை வகுளம்பூ, இளஞ்சி என்ற வேறு பெயர்களும் இதற்கு உண்டு. இந்த பூ வந்து தலையில் சூடுவதற்கு மட்டுமல்லாமல் மருத்துவ குணங்கள் நிறைஞ்சதாகவும் இருக்குது. அடர்த்தியான பரு கரும்பச்சை இலைகளை கொண்டது மகிழ மரம். இந்த மகிழ மரத்தோட சந் பூ வந்து சந்தன நிறத்தில் இருக்கும். காய்ஞ்சதுக்கு அப்புறம் இதோட பூ வந்து ப்ரௌன் கலருக்கு மாறிடும். மற்ற பூக்களை மாதிரி இல்லாமல் இந்த பூ வந்து காய காய வந்து மணம் வீசக்கூடியதாக இருக்கும். அதனாலேயே வந்து இந்த பூக்களை வந்து கோவில்களில் தெய்வ சிலைகளுக்கு வந்து அணிவிப்பாங்க. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையார் கோவிலில் தல விருட்சமே இந்த மகிழ மரம் தான் என்பது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மகிழ மரத்தோட காய், பழம், இலை, பூ, பட்டை எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்ததாக இருக்குது. இவை வந்து குறிப்பாக சித்த மருத்துவத்தில் அதிக அளவில் பயன்படுது. இந்த மகிழம் காய் மகிழம் காய் வந்து பல்லில் வைத்து மெல்லும் போது அதுலேருந்து ஒரு வகையான பால் வரும். அதை வந்து அப்படியே சாப்பிடலாம். அந்த காய் வந்து நல்லா துவர்ப்பாக இருக்கும். மகிழங்காயை சாப்பிட்டா உடனடியாக பல்வலி குறையும். பதினைந்து நாட்கள் அல்லது ஒரு மாதம் தினமும் மகிழங்காயை சாப்பிட்டு வந்தால் பல்வலி குறையும், ஈறுகள் பல் ஆடுவது நிற்கும். அப்புறம் மகிழம்பழம். மகிழம்பழம் வந்து நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட சுவையாக இருக்கும். மகிழம்பழம் சாப்பிட்டால் ஒற்றை தலைவலி எனப்படும் மைக்ரைன் தலைவலி குறையும். தசைகளின் இறுக்கம் கொஞ்சம் தளர்வதால் தலைவலி நீங்குவதோடு நல்ல தூக்கம் வரும். மகிழம்பூ மகிழம்பூவை கஷாயம் போல காய்ச்சி குடிக்கலாம். பத்து பூக்களை எடுத்து ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு அந்த நீரை அரை டம்ளராக சுண்டு வர கொதிக்க விட்டு அந்த கஷாயத்தை பருக ஒற்றை தலைவலி குறையும். மகிழம்பூவை உலர்த்தி பொடி செய்து அதனை ஒரு சிற்றிகை அளவு எடுத்து மூக்குப்பொடி போல உறிஞ்சி உறிஞ்ச தலையில் நீர் கோர்த்துருந்தால் நீர் வெளியேறி தலைவலி குறையும். மகிழம்பட்டை மகிழம்பட்டையை உலர்த்தி பொடி செய்து அதனை ஒரு சிட்டிகை அளவு எடுத்து ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு அந்த நீரை அரை டம்ளர் அளவுக்கு குறைய வச்சு அந்த கஷாயத்தை பருக கர்ப்பப்பை பலப்படும். மகிழம் இலைகள் மகிழம் இலைகளை தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு ஆறிய நீரை கொண்டு உடலை துடைக்க உடல் வெப்பம் குறைந்து காய்ச்சல் குறையும். மகிழ இலைகளுடன் பல்பொடியுடன் சேர்த்து உபயோகிக்கலாம், பற்களுக்கு நல்லது. மகிழம் விதை மகிழம் விதைகளை காய வைத்து பொடி செய்து சிறிதளவு எடுத்து தண்ணீரில் கொதிக்க விட்டு கல்கண்டு பால் சேர்த்து குடித்து வர உடல் வலிமை பெறும், உடல் அழகு பெறும், ஆண்மை பெருகும். மகிழம் விதைகளை பாலில் அரைச்சி சாப்பிட்டால் தாது விருத்தி அதிகரிக்கும். அதிகம் சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கு ஏற்படும். மகிழம் பூவில் உள்ள வேதிப்பொருட்கள் பார்த்தீங்கன்னா கால்சியம், பாஸ்பரஸ் சத்து, பீட்டா ஆம்ரின்.
இந்த மகிழ மரம் வந்து பொதுவாக வந்து வெப்பமண்டல காடுகளில் வந்து அதிக அளவில் இருக்கும். இந்த மகிழ மரம் வந்து எல்லா வகையான பகுதிகளிலும் வளரக்கூடியது. குறிப்பாக மலைப்பகுதிகளில் வந்து காடுகளாகவே இந்த மகிழ மரங்கள் இயற்கையாகவே வளரும். இதை வந்து சாலை ஓரங்களில் அதிக அளவில் காணப்படும். இதனுடைய வாசனைக்காகவே வந்து இந்த மரங்கள் வந்து அதிக அளவில் இருக்குது. இதோட வாசனை வந்து மன அமைதியை கொடுக்கக்கூடியது. பலரோட வீடுகளில் வந்து கூட இந்த மகிழ மரத்தை வளர்ப்பாங்க. பாசிட்டிவ் எனர்ஜி வந்து வீட்டுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.